ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி நானே வந்துவிட்டேன். நான் எங்கும் வியாபித்து இருப்பேன். என்றும் உன் நினைவுகளோடும் உன் எண்ணங்களோடும் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகிறது பிள்ளையே. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கத்தான் போகின்றேன். எனவே மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகின்றேன். யாரையும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக தான் நான் எப்பொழுதும் உன்னுடனே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்காத பிரச்சனைகள் இல்லை, நீ சந்திக்காத விளைவுகளும் இல்லை. ஆனால் கவலைப்படாதே பிள்ளையே, நான் உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் பொன்னான வாழ்க்கையை உனக்கே நான் மீட்டு தருகின்றேன். நான் பலமுறை உன்னிடம் சத்திய வாக்கை கொடுத்து இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையை நீ தொலைத்துவிட மாட்டாய், கை நழுவி போய்விடாது. ஏனென்றால் அதை நீ மட்டும் பற்றி கொண்டிருக்கவில்லை. உனக்கு மேலாக உன் வாழ்க்கையை நானும் என் கரங்களில் பற்றி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னையும் கைவிட மாட்டேன். என் கரங்களில் பற்றி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையையும் கைவிட மாட்டேன். எதுவும் இங்கே தவறாக நடக்காது. எதுவும் உனக்கு எதிராக நடந்துவிடாது. எல்லா சூழ்நிலைகளும் நிச்சயம் மாறும். அது மாறிவிடும் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ உறுதியாக கொடுத்து கொண்டே இரு. உன் நம்பிக்கையும் உன் எண்ணங்களும் தான் அதை சூழ்ந்து கொண்டு உன்னிடம் ஈர்த்து வரும். நீ வாழ்ந்த அந்த சந்தோஷ நாட்களை, நீ கழித்த அந்த பொன்னான நாட்களை நீ தொலைத்து விட்டதாக கருதி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை உன் கைகளிலேயே மீட்டுத் தரப் போகிறேன். இப்போது நடக்கும் எதுவும் தவறாக நடக்கவில்லை. எல்லாமும் சரியான கோணத்தில்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைகளை பார்த்து பதறாமல் சற்று அமைதியாக இரு. உன் அப்பா நான் எதையும் உனக்கு சாதகமாக முடித்து தருவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் தைரியமாயிரு. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.